இரண்டாயிரத்து ஐந்து I P L தொடரில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிகள் மோதிய போட்டியில் viratkohli மற்றும் பிலிப் salt அடித்த அதிரடி அரை சதங்களை தாண்டி மிகவும் மதிப்புமிக்க வீரர் என்ற பெருமையை பெற்றிருக்கிறார் குருணால் பாண்டியா. இந்த போட்டியில் குருணால் பாண்டியா சிறப்பாக பந்து வீசி மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இந்த போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் முதலில் பேட்டிங் செய்தது. அந்த அணியின் சுனில் நரேன் மற்றும் அஜிங்க்யா ரஹானே அதிரடியாக ஆடினர். சுனில் நரேன் இருபத்தாறு பந்துகளில் நாற்பத்தி நான்கு ரன்களும் அஜிங்க்யா ரஹானே முப்பத்தோரு பந்துகளில் ஐம்பத்தாறு ரன்களும் எடுத்தனர். பின்னர் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் ரன் குவிப்பை கட்டுப்படுத்திய குருணால் பாண்டியா மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினார். அவர் நான்கு ஓவர்களில் இருபத்தி ஒன்பது ரன்களை விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றினார். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எழுபத்தி நாலு ரன்கள் மட்டுமே எடுத்தது. அடுத்து பேட்டிங் செய்த ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி பவர் பிளே ஓவர்களிலேயே எண்பது ரன்களை எடுத்தது. பிலிப் salt மற்றும் viratkohli அதிரடியாக ஆடினர். அவர்கள் இருவரும் அரை சதம் அடித்தனர். பிலிப் salt முப்பத்தோரு பந்துகளில் ஐம்பத்தாறு ரன்களும் viratkohli முப்பத்தாறு பந்துகளில் ஐம்பத்தி ஒன்பது ரன்களையும் எடுத்தனர். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி பதினாறு புள்ளி மூன்று ஓவர்களில் வெற்றி இலக்கை எட்டி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வென்றது. இந்த போட்டியின் முடிவில் அதிக மதிப்புமிக்க வீரர் யார் என பார்த்தபோது குருணால் பாண்டியா முதலிடத்தில் இருந்தார். ஏனெனில் அவர் மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அவருக்கு அடுத்ததாக சுனில் நரேன் இடம் பெற்றிருந்தார். அவர் பேட்டிங்கில் நாற்பத்தி நாலு ரன்களும் பந்துவீச்சில் இருபத்தி ஏழு ரன்கள் விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தினார். எனவே ஆல்ரவுண்டராக செயல்பட்டதால் இரண்டாவது இடத்தை பிடித்தார். அடுத்து ரஹானே, பிலிப் salt மற்றும் viratkohli இடம் பெற்றுள்ளனர். அவர்கள் மூவரும் அரை சதம் அடித்து இருந்தனர்.